உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னொரு பக்கம் கிடைத்த ஒரு புதிய செய்தி, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு வெறும் மத்திய கிழக்கில் மட்டும் கிடையாது, குளோபலைசேஷன் உலகம் முழுக்க இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள் விடுதலைக்காக போராடிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. இது பரவிட்டு இருக்குது, வெறும் மத்திய கிழக்கில் இல்லை. பஹ்ரைன்லேருந்து இன்னைக்கு முதல் முறையாக ஒரு போராளி குழு இஸ்ரேலுடைய ஈலட் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நிறுவனத்தின் தலைமையகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்குது. இதற்கு ஈரானுடைய ஏவுகணைகள் கமிகாசி ட்ரோன்களையும் பயன்படுத்தியிருக்கு. ஸோ ஈரான்லேருந்து எப்படி பஹ்ரைனுக்கு போச்சு அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக பஹ்ரைன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பஹ்ரைனில் அதிகமாக சியாக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக காணப்படுது. அங்கே சன்னி குடும்பத்தை சார்ந்த ச க கலீஃபா என்பவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அமெரிக்காவுடைய ஒரு ஆக்குபைடு கீழே வருது, அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள்லாம் அங்கே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த நார்மலைசேஷன், அதாவது ஆப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய அக்கார்டு இருக்குல்ல, அதாவது இஸ்ரேலோடு நார்மலைசேஷன் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு பல அரபு நாடுகள் சைன் பண்ணாங்க. எகிப்து பண்ணியிருக்குது, பஹ்ரைன் பண்ணியிருக்குது, யூஏஇ பண்ணியிருக்குது, இதோ சவுதி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்குது. ஸோ இது போன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா தான் இந்த பஹ்ரைன் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த இஸ்ரேலோட உறவை வெறுக்கிறார்கள், அதை ஏற்க நிராகரிக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்புக்கு கீழே பஹ்ரைன்லேருந்து ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. அந்த அமைப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா சரையா அல் அஹ்தார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சரையா அல் அஹ்தார். இந்த அமைப்பு நேற்றைய தினம் முதல் முறையாக ஒரு ஃப்ரெஷ்ஷான அட்டாக்கை இஸ்ரேலில் கூடிய ஈலட் நகரத்து நகரத்தின் மேலே பஹ்ரைன்லேருந்து தாக்குதல் நடத்தி இருக்குது. இந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்புனா, அந்த அரசு வந்து இந்த அமைப்பு மேலே வந்து தடை செய்யக்கூடிய ஒரு சூழல்ல இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள், பாதுகாப்பு படை மேலே சில தாக்குதல் நடத்தினதான குற்றச்சாட்டு இருக்கு. இருந்த போதும் இந்த விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இந்த சரையா அல் அஹ்தார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இணைஞ்சு முதல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அப்படிங்கிறது மூலம் இது பறந்து விரிந்து போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பஹ்ரைன்லேருந்து ஒரு தாக்குதல், ஹிஸ்புல்லா தொடர்ந்து அனுதினமும் தாக்குதல், ஹமாஸ் படை தாக்குதல், அங்க இருக்கக்கூடிய சில ஆக்சஸ் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் தாக்குதல், இங்க இருக்கக்கூடிய அன்சாருல்லா ஹூதிக்கள் தாக்குதல், இன்னும் பல இடங்கள்ல பல்வேறு தாக்குதல் என்பது இன்னைக்கு தொடர்ந்து இஸ்ரேலை நோக்கி நடப்பதன் மூலம் நிச்சயமாக இந்த எதிர்ப்பு என்பது வலுப்பெற்று உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக சரையா அல் அஹதார் என்ற அமைப்பு இனி வரக்கூடிய நாட்களில் தங்களது தாக்குதலை கூடுதலாக நடத்தும்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் இந்த இஸ்ரேல் மற்றும் சவுதி இவர்கள் மத்தியில ஏன் இந்த உறவு நிலைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா அல் அக்ஸால வந்து அல் குத்ஸ் பள்ளிவாசல்ல அந்த வளாகத்தை சுற்றி ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இப்ராஹிம் கொசோவா என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் கலந்துக்கிறார். அவர் வந்து ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார். அந்த மாநாடு கலந்து முடிச்ச பின்னாடி அவர் புத்தகத்தை வெளியிடுறாரு. அந்த புத்தகத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா சிவப்பு மினராட் என்று சொல்லக்கூடிய ரெட் மினராட் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அதுல என்ன சொல்றாருன்னா, அந்த மாநாடுல குறிப்பாக அந்த அல் அக்ஸா வளாகம் ஜெருசலத்தில் நடந்த ஜெருசலத்தில் அக்கிருட்டா நடந்த அந்த மாநாட்டுல என்ன அரபு நாடுகள் சொல்லுச்சுன்னா, அரபு நாடுகள் பலஸ்தீனை விடுவிக்காது, அரபு நாடுகள் பலஸ்தீனை விடுவிக்காது, பலஸ்தீன் பலஸ்தீன மக்கள் தங்களை தாங்களே விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற டிக்ளரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைபெற்ற அந்த மாநாடுல பேசப்பட்டிருக்கு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்ரேல் தனி நாடா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட தனி நாடா மாறி ரெண்டுல இருந்து மூணு வருஷம் கழிச்சு இந்த மாநாடு நடந்திருக்கு ஜெருசலத்துல. அப்ப அப்பயே அரபு நாடுகள் முடிவு பண்ணிட்டாங்க, அரபு நாடுகள் உதவாது அப்படின்னு. அப்ப ஏன் உதவாதுங்கிற கேள்வி வரும்ல. காரணம், கிட்டத்தட்ட இந்த பிரிட்டன் போன்ற சில நாடுகள் மூலம் தான் அரபு நாடுகளாக இனி இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய ஆட்சி தலைவர்களை உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் சொன்னது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி தலைவர்கள் மட்டும் இல்லை, அவருடைய பாட்டனார் ஆகட்டும் முப்பாட்டனார் ஆகட்டும் அவர்கள் முதல் கொண்டு. உதாரணத்துக்கு ஜோர்டான் எடுத்துக்கோங்க. ஜோர்டான் வந்து பிரிட்டன் காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சமயத்துல இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், மாற்று கருத்து இல்லை. அங்க ஆட்சியாளராக அப்துல்லாவை வந்து பிரிட்டன் தான் கொண்டு வருது. பொதுவாக ஜோர்டானுங்கிற நாடே எப்படி உருவாக்கப்பட்ட நாடுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஜோர்டானுடைய நதிக்கரைகள் வ வடக்கு நதிக்கரை மற்றும் கிழக்கு நதிக்கரைன்னு சொல்லிட்டு அது ஒரு நதிக்கரையாக ஒரு ஆற்றுப்படுகையாக இருந்த இடம் தான் ஜோர்டான். ஸோ ஜோர்டான் என்ற ஒரு நாடாக மாற்றப்பட்ட பின்னாடி, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வளங்கள் வைத்து மாற்றப்பட்ட பின்னாடி முதல் அப்துல்லாவை இந்த பிரிட்டன் ஆதிக்கத்துக்கு கீழே தான் உருவாக்குது. இது போலதான் சிரியாவுடைய சில இடங்கள்லையும் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த ஆட்சியாளர்கள் கிளர்ச்சி ஏற்பட்டனால அவரை தூக்கி ஈராக்ல போட்டாங்க. இப்படி இந்த மத்திய கிழக்குல கூடிய சில நாடுகள்ல உருவாக்குனதே கிட்டத்தட்ட பிரிட்டன் என்ற அளவுக்கு தான் போயிருக்கு. ஸோ இந்த ரீஜன்ல தான் என்ன பண்ணுது, நிச்சயமாக சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள் இன்னைக்கும் அந்த ஆட்சியாளர்கள் எல்லாமே நார்மலைசேஷன் உறவுல இஸ்ரேலோடு இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க. இது நமக்கு மிகப்பெரிய லாபத்தையும் நமக்கு ஆபத்து இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக காணப்பட்டு கொண்டிருக்கு. மேலும் இந்த ஐக்கிய அரபு நாடுகள் யுஏஇலிருந்து கத்தாருக்கு ஒரு பேஸ் நிலையம் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்குன்னு நான் சொன்னேன்ல, அந்த நிலையம் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாட்டில் இருக்கக்கூடிய அல் தஃபா தஃப்ரா என்று சொல்லக்கூடிய விமான தளத்துல இருந்து அந்த விமான தளத்தில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்க பேஸ் நிலையத்தை வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதீஃப் என்று சொல்லக்கூடிய விமான தளத்திற்கு போர் விமானங்கள் மற்றும் யுஏவி என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய நகரக்கூடிய அந்த தளங்கள் மற்றும் அந்த இராணுவ கருவிகள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து அமெரிக்காவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர் போராட்டம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அமெரிக்காவில் கிட்டத்தட்ட நாற்பது பல்கலைக்கழகங்கள்ல தொடர்ந்து பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலோடு வைத்திருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்ப ரீதியான உறவுகளையும் துண்டிக்க வேணும் அப்படிங்கிற கோரிக்கையில தான் மாணவர்கள் போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைய வரையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய யூனிச ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள்லாம் தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில தான் இந்த போர், இந்த மாணவ புரட்சி என்பது உலகம் முழுக்க மிகப்பெரிய புரட்சியாக மாறி இருக்கு. மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய இத்தாலி ஆகட்டும், பிரான்ஸ், பிரிட்டன் ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் இறங்கி பலஸ்தீனுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா கியூபால இருக்கக்கூடிய ஹவானா பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கனடாவில் இருக்கக்கூடிய சில இடங்களை, குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய ஒட்டோவா என்று சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்துடைய மாணவர்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவில் அணிதிரண்டு இன்னைக்கு போராட்டங்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில மீண்டும் இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூசிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய இந்த வளாகத்தில் தொடர்ந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய மொசாது போன்ற உளவு பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மேலே தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். எந்த விதத்திலும் ஓயாமல் இன்னைக்கு அமெரிக்காவில் மாணவர்கள் போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர் ஒருத்தர், உலக முஸ்லிம்கள் அறிஞர்கள் ஒன்றியத்தின் தலைவர் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. காசா போருக்கு பிறகு பிரான்சில் மட்டும் பதினேழாயிரம் பேர் முஸ்லிம்களாக மாறியுள்ளார்கள். அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ். யோசிச்சு பாருங்க, காசா போருக்கு பின்னாடி பிரான்ஸ்ல பதினேழாயிரம் பேர் இஸ்லாத்தை நோக்கி தழுவி இருக்கிறாங்கன்னா இந்த மார்க்கம் எதை போதிக்கிறது என்ற விஷயத்தையும், காசாவில் அந்த மக்கள் எப்படி சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாங்க என்ற விஷயத்தையும், எப்படி எதிர்ப்பு அணியில ஒரு மன தைரியத்தோடு இவ்வளவு நபர்கள் இறந்த போதும் அந்த மக்களுடைய மன உறுதி உறுதியா இருக்குது. அதுல ஒரு நபர்கள் கூட ஐயோ ஹமாஸோட தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த போர் தேவையில்லை தேவையில்லைங்கிறதோட இந்த போர்னால நாங்கள் இறக்குறோம், அதனால வந்து ஹமாஸை நாங்கள் வந்து குற்றம் சொல்றோம்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. மாறாக அந்த மக்களே போராளிகளாக மாறி தனது நிலத்தை மீட்பதற்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மக்களுடைய மன தைரியத்தை பார்த்து அப்படி என்ன வகையான மார்க்கம் என்பது இவங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு உறுதியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பிரான்ஸ்ல கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் இஸ்லாத்திற்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அடுத்து நைசர், இன்னும் சில ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள்ல இன்னைக்கு அந்த மக்களை அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க அமெரிக்க படைகளை. இந்த படைகள்லாம் அல்ல விழுந்த அடிச்சு பிற பிறண்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி மீண்டும் தனது அமெரிக்க படையோடு சேரக்கூடிய ஒரு சூழல்ல இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சூழல்ல தான் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நாடுகள், இந்த நைசர் போன்ற நாடுகள்லாம் இன்னைக்கு ரஷ்யாவை வரவழைத்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் அமெரிக்க படைகள்லாம் வெளியேறுது அங்க இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல இருந்து, அந்த பக்கம் ரஷ்யாவுடைய படை என்ன பண்ணுது, ரஷ்யாவுடைய இராணுவ வீரர்கள் நைஜரில் உள்ள அமெரிக்க விமான நிலையத்திற்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க எக்ஸிட் ஆகுறாங்க, இங்க ரஷ்யா என்ட்ரி ஆகுது. அப்ப என்ன, அமெரிக்கா எங்கெங்க டாமினேட் பண்ணி வச்சிருந்துச்சோ, தளங்களை போட்டுருந்துச்சோ, பேஸ்களை போட்டுருந்துச்சோ, அதுல எப்படி ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்துச்சோ, இன்னைக்கு அந்த இடத்துல எல்லா இடங்கள்லையும் ரஷ்யா தனது காலை பதித்து கொண்டு ஒரு சிம்ம சொப்பனமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அடுத்து ரஷ்யா தான் மத்திய கிழக்குலையும் ஆகட்டும் அல்லது உலகளாவிய அளவு அளவில் ஆகட்டும் ஒரு நல்ல திறன்மிக்க நாடாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி இன்னைக்கு ஒரு செய்தியை இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, காசாவுடைய கல கவலை என்பது உலக முஸ்லீம்களுடைய கவலை. காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், உடலாலும் பொருளாலும் முடிந்தளவு உதவி செய்ய வேண்டும். காசா மக்களை நாம் நினைவில் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உலக முஸ்லீம்களுடைய ஒரு மார்க்க கடமை என்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த மார்க்க கடமை என்ன தெரியுமா? காசா மக்களுக்கு உதவுவதுதான் என்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு மார்க்க சிந்தனையோட இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி உலக முஸ்லீம்களுக்கான ஒரு அழைப்பை விடுத்திருக்காரு. குறிப்பாக உலக உலக முஸ்லீம் நாடுகளுக்கான ஒரு அழைப்பை விடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை இதன் வழியாக நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் பலஸ்தீனம் தனியாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தனது நாடாளுமன்றத்தை சட்டங்களை இயற்றி அதை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படை அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் ஆகட்டும், சவுத் ஆப்பிரிக்காவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள், கொலம்பியாவாகட்டும், இன்னும் நாடுகள் பல நாடுகள் அனுதினமும் என்ன பண்ணுது பண்ணுது தனது நாடாளுமன்றத்தில் பலஸ்தீனுக்கான சட்டங்களை இயற்றிட்டு இருக்கு. அந்த வரிசையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக இரண்டு நாடுகள், ட்ரினிடாட் என்று சொல்லக்கூடிய நாடு, அதே மாதிரி டொபோகோ என்று சொல்லக்கூடிய குடியரசு, இது ரெண்டுமே அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீனை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம் என்ற சட்டத்தை தனது நாடாளுமன்றத்தில் இயற்றிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து ஈரானில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகளாக இருக்கக்கூடிய கத்தாபிசபில்லாவாகட்டும், பாப்புலர் மொபிலைசேஷன் ஆகட்டும், இவர்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கியமான நகரங்களை நோக்கி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தாக்குதலில் சமீபமா ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு படை டெல்லவியில் இருக்கக்கூடிய மொசாதுடைய மையத்தை, தலைமையகத்தை முன்கூட்டியே கப்பல் ஏவுகணைகள் மூலம் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் அப்டேட்டும் இன்னைக்கு கிடைத்த வண்ணம் இருக்கு. அடுத்து இந்தியா மற்றும் இஸ்ரேல் ஒன்றாக சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபடுவதான சில தகவல்கள் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இருக்குது. பல்வேறு நாடுகள் கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில நாம் முன்னாடி பார்த்தோம், ஈரான் ஆகட்டும், ரஷ்யாவாகட்டும், சீனாவாகட்டும், வடகொரியாவாகட்டும், இந்த நாடுகள் எல்லாமே இணைந்து ஹர்மூஸ் நீரிணை பக்கத்துல, ஏடன் வளைகுடா பக்கத்துல இந்த கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பல்வேறு விஷயத்துல சில தாக்குதல் இருக்குது. குறிப்பாக தைவான் மேல தாக்குதல் நடத்துவதான சில தகவல்கள் பிரிட்டன் போன்ற மேற்குலக நாடுகளிலிருந்து வந்திருக்கனால ரஷ்யாவுடைய உதவி என்பது சைனாவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு பார்க்கப்படுது. ஸோ இவர்களுடைய தேவைகள் எல்லாமே, அதாவது ஈரானுக்கான தேவை, ரஷ்யாவுக்கான தேவை என்ற அடிப்படையில் ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி என்பது அந்த ஏடன் வளைகுடா பக்கத்தில் நடைபெற்றது. ஸோ அதற்கு அடுத்த ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி அப்படிங்கிற தகவல் என்பது இன்னைக்கு இந்தியா மற்றும் இஸ்ரேல் மத்தியில தான் நிகழ்த்தப்படுது அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இது எந்த அடிப்படையில் கேட்கக்கூடிய சமயத்தில் தீவிரவாத நடமாட்டுகளை நடமாட்டங்களை முடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், முன்னேற்றம், இராணுவ ரீதியான முன்னேற்றம், பயிற்சி, உளவுத்துறை மற்றும் மேம்பட்ட கண்காணிப்பு என்ற பல அடிப்படையில் இன்னைக்கு இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட போவதாக தகவல் வந்திருக்கு. எப்போ நடைபெற போகுது, எங்கே நடைபெற போகுது அப்படிங்கிற அதிகபட்ச தகவல்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் வரும் அப்படிங்கிறதா நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து பாகிஸ்தானின் ஒரு அதிரடியான செயல்பாடு இன்னைக்கு உலக மக்களை பார்க்க வச்சிருக்கு. பாகிஸ்தான் முதல் முறையாக வரலாற்றில் நிலவின் மேற்பரப்பின் படங்களை கிளிக் புகைப்படம் செய்வதற்கான ஒரு கணினியை விட சிறிய ஒரு சாதனத்துடன் முதல் நிலவு பயண செயற்கைக்கோளை பாகிஸ்தான் வெற்றிகரமாக என்ன பண்ணியிருக்கு, விண்ணுக்கு செலுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வந்திருக்கு. இந்த விண்கலம் என்பது சீனாவில் இருக்கக்கூடிய பேஸ் நிலையங்கள்ல இருந்து ஏவப்பட்டிருக்கு. ஏன்னா சில நாடுகளை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக எல்லாமே செஞ்சிருவாங்க, ஆனால் அந்த பேஸ் நிலையங்களை வேறு நாடுகள்லேருந்து ஏவுவாங்க. சில நாடுகளுடைய உதாரணத்துக்கு சீனாவுடைய தயாரிப்பு பாதி இருக்குன்னு வைங்க, பாகிஸ்தானுடைய தயாரிப்பு பாதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது இரண்டும் கலந்து சீனாவிலேருந்து ஏவப்படும். அல்லது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுடைய தயாரிப்பாக இருந்தாலும் அந்த தளம் என்பது, அந்த ஃபெசிலிட்டிஸ் என்பது என்ன இருக்கலாம், சீனாவில் இருந்திருக்கலாம். ஸோ இன்னைக்கு பி சீனா விஸ் பாகிஸ்தானுடைய உறவு இதன் வழியாக ஒரு நல்ல நிலைக்கு எட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது நம்மளால. ஸோ நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.